ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் ஒன்றே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் புதன் பகவான் திருவடிகள் போற்றி. கருணையோடு எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பவர்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பவர்கள் தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் புதன் பகவான் திருவடிகள் போற்றி போற்றி. எட்டு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் புதன்கிழமை அமாவாசை திதி காலை எட்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு வளர்பிறை பிரதமை திதியாகும். பரணி நட்சத்திரம் பகல் ஒரு மணி முப்பத்தி நாலு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு கிருத்திகை நட்சத்திரமாகும். சௌபாக்கிய நாமயோகம் மாலை ஐந்து மணி இருபது நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு சோபன நாமயோகமாகும். கிம்சுக்குண கரணம் இன்று பகல் ஒரு மணி முப்பத்தி நாலு நிமிடம் வரை சித்தயோகம். அதன் பிறகு அமிர்த யோகம். நேத்திரம் ஜீரோ ஜீவன் ஜீரோ. விவாக சக்கரம் நடு. வாரசூலை வடக்கு. யோகினி பூமியில். பிரதமை திதி சூனிய ராசிகள் துலாம் மகரமாகும். இன்று கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாகும். அஸ்வினி நட்சத்திரம், மக நட்சத்திரம், மூல நட்சத்திரம் இந்த மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை, மாலை நாலு மணி முதல் ஐந்து மணி வரை, இரவு ஏழு மணி முதல் பத்து மணி வரை, இரவு பதினோரு மணி முதல் பன்னெண்டு மணி வரை. இன்றைய சுப ஓரைகள். கலைகள் கற்க, கணித ஆரம்பம் செய்ய, பொன் உறக்க நல்ல நாள் நேரம் இது. வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.